அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜஹன்னம் அதாவது நரகம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? அப்போ இந்த வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அதாவது நரகத்தில் இறைவனை மறுத்தோருக்காக நெருப்பாலான ஆடைகள் தயாரிக்கப்பட்டிருக்குமா. அப்புறம் நரகவாசிகள் கொதிக்கும் நீரில் தலையில் ஊற்றப்படுமா. அடுத்து அந்த கொதிக்கும் நீரை கொண்டு அவர்கள் வயிறுகளில் உள்ளவைகளும் தோள்களும் உருக்கப்படுமா. அல்லாஹ் பாதுகாப்பானாக. அடுத்து நரகத்தின் வேதனையால் அவர்கள் கழுதை போல் கத்துவார்கள். நரகவாசிகள் பழுக்க காய்ச்சப்பட்டு அதனால் அவர்களின் நெற்றியிலும் விழாப்புறங்களிலும் முதுகுகளிலும் சூடு போடப்படுமா. அடுத்து நரகத்தின் குறைந்தபட்ச தண்டனை நெருப்பாலான காலணிகளா. அந்த காலணிகள் வெப்பத்தால் அவரது மூளை கொதிக்கும். நரகவாசிகளுக்கு கடுமையான தண்டனை வழங்குவதற்காக அதிக பருமனான உடல் உள்ளவர்களாக மாற்றப்படுவார்களாம். இதை குறித்து அல்லாஹ்வுடைய திருமறையான திருக்குரானில் 23வது அத்தியாயம் 65வது வசனத்தில் ரப்பன ஸ்ரிஃப அன்ன அதாப ஜஹன்னம இன்ன அதாபஹ கான கராமா. எங்கள் இறைவனே, எங்களை விட்டும் நரகத்தை வேதனையை திருப்புவாயாக, நிச்சயமாக அதன் வேதனை நிரந்தரமானதாகும். அப்போ இந்த அளவுக்கு அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் சொல்லியும் நம்ம மாறாமல் இருந்தால் எப்படி? ஸோ இன்ஷால்லா நம்மளுடைய அமல்கள் அதிக அதிகமாக அதிகரித்து நரகத்தை ஹராமா.